இப்பொழுதும் நாங்கள் ஒரு சிறப்பு அதிதியோடு தான் இணைய இருக்கின்றோம். வழக்கமாக இலங்கையில் பார்த்தோம் என்றால் திரைத்துறைக்கு வர வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறவர்கள், ஆசைப்படுபவர்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்திருப்போம். ஆனால் இந்த திரைத்துறைக்குள் வருவதற்கு ஒரு வயது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வயதில் தான் வர வேண்டும், அல்லது எனக்கு வயது தாண்டி விட்டது, இதற்கு பிறகு நான் சினிமாவில் முயற்சி செய்ய முடியுமா என்று சிந்திப்பவர்கள், யோசிப்பவர்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் திரைத்துறைக்கு வருவதற்கு மாத்திரமல்ல, எந்த ஒரு சாதனை பயணத்திற்கும் வயது ஒரு முக்கியமல்ல. எந்த காலகட்டத்திலும் நாங்கள் முயற்சிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம் என்று முழுமையாக இலங்கை தமிழ் திரையுலகில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஷாமலா நிசார் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் உங்களை நிறைய குறும்படங்களில் பார்த்துருக்கிறோம். இப்போ நீங்கள் நிறைய திரைப்படங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உங்களுடைய அனைத்து படைப்புகளுக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்படி இந்த சினிமா துறை, திரைத்துறை, இதற்குள் தான் நான் வர வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு ஆர்வம் வந்தது? நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே திரைத்துறையில் தான் இருந்தீர்களா அல்லது வேறு துறையிலிருந்து திரைத்துறைக்கு வந்தீர்களா?
இல்லை, அந்த கலைத்துறையில் நாடகங்கள் அந்த மூலமாக தான் சிறு வயதிலிருந்து திரைப்படங்கள் பார்க்குற நேரம் அந்த படங்களை பார்த்த பொழுது எனக்கு சரியான ஆசை, அவங்கள மாதிரி நடிக்கணும் அப்படின்னு. அந்த சின்ன ஒரு 4-5 வயசு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் நடித்து காட்டுவேன். அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரம் எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை. இந்த கலைத்துறைக்கு எப்படி வாரது அப்படின்னு எங்களோட அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ தூரம் அந்த நாளில் அப்படி ஒரு இது இருக்கல. அதுக்கு பிறகு ஒரு 15 வயசு இருக்கும். அப்போ ஒரு பேப்பரில் விளம்பரம் இருந்துச்சு, ஒரு தொலைக்காட்சி நாடகத்துக்கு நடிக்கிறதுக்கு நடிகைகள் தேவை அப்படின்னு. அப்போ அந்த விளம்பரத்தை பார்த்து அதுக்கு விண்ணப்பித்து அதில் போயிட்டு இந்த இப்போ மாதிரி ஃபோனில் எந்த தொடர்புகளும் இல்லை, லெட்டர் தான்.
வாட்ஸ்அப்ல எல்லாம் இலகுவாக அனுப்பலாம் இல்லையா?
இப்போ அப்படி எல்லாம் லேசாக இருந்தது.
ம்.
அந்த நேரம் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. அப்போ நான் என்ன செஞ்சேன், லெட்டரில் எழுதி அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஸ்கூல் ஒரு 8ஆம் ஆண்டு அப்படி தான் படிக்கிறேன், சின்ன வயசு. அப்போ நான் அதில் எழுதி போட்டு அதில் தேர்வாகி தான் காலங்கள்னு முதல் முதல் ஒரு தொலைக்காட்சி நாடகம்
தொலைக்காட்சி நாடகம்.
அதில் நான் நடித்தேன். அதன் பிறகு நிறைய வாய்ப்புகள் வந்தது. புது குடும்பம், பேர்கள் சில இதுகள் ஞாபகம் இல்லை. அப்போ எல்லாம் கதாநாயகி தான். அந்த மாதிரி செய்துட்டு வந்த நேரம் தான் மேடை நாடகங்களும் எனக்கு நிறைய வந்துச்சு. நான் நினைக்கிற மாதிரி இப்போது நான் ஒரு 40 வருஷமாக இந்த கலைத்துறையில் இருக்கிறேன். எல்லோரும் அநேகமாக பழைய கலைஞர்கள் பேர் போனவங்க இன்னைக்கு உயிரோட கூட இல்லை, அவங்களெல்லாம் நடித்த பெருமை எனக்கு இருக்குது.
நீங்க சொன்னீங்க, முதல் தடவையாக 15 வயதுல ஒரு தொலைக்காட்சி நாடகம் அப்படின்றத பார்த்துட்டு ஒரு ஆர்வத்துல நான் அதுல இணைந்தேன் அப்படின்னு சொல்லி. அந்த நேரம் உங்களுடைய சுற்றத்தினர், குடும்பத்தினர் மத்தியில் ஏற்பட்ட அந்த கருத்துக்கள் எவ்வாறு இருந்தன?
கருத்துக்கள்னா அப்போ நான் படிக்கிற நேரம் தானே, அப்போ அம்மா அப்பா கொஞ்சம் விரும்ப இல்லை. ஏன்னா படிப்பை விட்டுட்டு போனால், இந்த கலைத்துறைக்குள்ளே போனால், ஏன்னா அவங்களுக்கு இந்த கலைத்துறையை பற்றி எதுவுமே தெரியாது. இப்போ இருக்கிற மாதிரி அந்த நாளில் அவ்வளோ தூரம் எதுவுமே அவங்களுக்கு அறிஞ்சிருக்கலை. ஆனால் நான் அந்த ஒரு தைரியத்தில் அதை நடிக்கிற ஆர்வம், ஆசை, அந்த இதனால நான் அந்த கலைத்துறையில் நான் தனியாக என்னால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ முயற்சியில் நான் அந்த துறையில் வந்துட்டேன். அதன் பிறகு அவங்களுக்கு அந்த தொலைக்காட்சி நாடகங்கள், பேப்பரில் விளம்பரங்களில் என்ற படங்கள் வர்ற நேரம், அட்டகை அந்த புத்தகங்களை, கதை புத்தகங்களை அட்டை படம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வர நேரம் அம்மாவுக்கு சரியான ஆசை, எப்படியாவது இவ சின்னத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி சாதிச்சுட்டான்னு. ஆனால் அந்த நேரம் எனக்கு அது விளங்கலை, பெரிய விஷயமா தெரியவும் இல்லை. ஆனால் இப்போ நினைக்கிற நேரம், அந்த நேரம் நான் சின்ன வயசில் எப்படி இந்த பயணத்தில் நான் வந்தேன், இது வரைக்கும் நான் அதை பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு இன்னும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியகரமான, வெற்றிகரமான ஒரு சாதனை பயணத்தோடு தான் நீங்களும் இணைந்து கொண்டு இருக்கின்றீர்கள். பார்த்தோம் என்றால் ஒரு சிறு வயதில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று தொலைக்காட்சிக்கு முன்னால் நீங்கள் வந்து விட்டீர்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு எவ்வாறான ஒரு ஆர்வம் அல்லது உணர்வு இருந்தது? அதாவது முதல் தடவையாக நாங்கள் நடிக்கப் போகின்றோம், இத்தனை காலமாக நாங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்ற ஒரு பயணத்தோடு இணையப் போகின்றோம் என்று எண்ணும் பொழுது உங்களுக்கு எவ்வாறான ஒரு உணர்வு ஏற்பட்டது? முதல் தடவையாக தொலைக்காட்சியில் நீங்கள் அந்த
உணர்வுன்னு முதல் தடவைன்னா நான் அந்த கேமராவை கூட நான் பார்த்துருக்க மாட்டேன். ஒரு அந்த மாதிரி ஒரு நேரத்தில் எப்படி வசனங்கள் நாங்கள் பேசணும் அந்த மாதிரி எதுவும் தெரியாது. அந்த வசனங்களை சொல்லி கொடுத்து கொஞ்சம் அந்த நேரம் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. தைரியமாக நான் வந்ததுனால ஏதோ அந்த சமாளித்த மாதிரி அப்படி இந்த நினைக்கிற நேரம் எனக்கே அது ஒரு எத்தனையோ ரீடேக் போனது, எத்தனையோ இந்த தடவை வசனங்களை மறந்துட்டு அப்படி கேமரா முன்னுக்கு முதல் நாடகத்தில் அப்படி நின்றது. அப்பயும் அவங்களும் விட இல்லை, நானும் முயற்சி பண்ணி திருப்பி வசனங்கள் எல்லாம் பாடமாக்கி, ஏன்னா அந்த நாளில் டப்பிங் இல்லை, எங்களோட ரெக்கார்டிங் அப்படியே தான். அப்போ அந்த நாளில் வசனங்களும் சரியாக பேச வேணும். அப்போ சின்ன பிள்ளை தானே, இந்த அவ்வளோ தூரம் பாடமாக்கி சொல்ல வேணுன்ற ஒரு இது எனக்கு தெரியல. ஏதோ ஒரு பாடமாக்கி எல்லாம் செஞ்சுட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டேன். இப்படித்தான் நாங்கள் டைலாக் பேசணும், இப்படித்தான் அப்படின்னு. ஏன்னா முதல் தடவை தானே ஒரு தொலைக்காட்சி நாடகத்துக்கு ஒரு கேமரா முன்னு நிற்கிற கூட எனக்கு தெரியாது என்ன மாதிரி நடிக்கணும் அப்படின்னு, எந்த முன்னும் அனுபவம் இல்லை.
அதே நேரத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய இந்த கலைத்துறையில் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது தொலைக்காட்சியில் நீங்கள் வந்து ஒரு முதலாவது தடவையாக தோன்றிய ஒரு தொலைக்காட்சி நாடகத்தில் நடிக்கும் பொழுது கூட மற்றவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பு, அதாவது நீங்கள் முடியும், உங்களால் முடியும், நீங்கள் செய்யுங்க, நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் தான் நாங்கள் நிறைய பயணிக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைத்தவர்கள், சப்போர்ட் பண்ணவர்கள் யார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அந்த நேரம் எங்களோட பழைய கலைஞர்கள் தான், மணிமேகலை, ராமதாஸ் அண்ணா, அவங்க எல்லாம் இப்போ இல்லை, ஓ, அவங்க உப்பாளி செய்வது அவங்க எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்க, தங்கச்சி இப்படித்தாம்மா நிற்கணும், இப்படித்தான் கொஞ்சம் பேசணும் அந்த மாதிரி.
ம். மரிக்கார்
அதன் பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
இப்ப தொலைக்காட்சி நாடகத்திற்கும் மேடை நாடகத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. தொலைக்காட்சி நாடகங்கள் நீங்க சொன்ன மாதிரி நிறைய தடவை திரும்ப திரும்ப ரீடேக் எடுத்துக்கொள்ள முடியும்.
எடுக்கலாம். ம்.
கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு வந்து மறுபடியும் கூட நடிக்க முடியும். ஆனால் மேடை நாடகம் அந்த நேரத்தில் அந்த வசனத்தை நீங்கள் பேசுவது பேசுவதுதான்.
ஓ.
பிறகு அதிலே ரீடேக் எல்லாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ரசிகர்களுக்கு முன்னிலையில் செய்வது.
ஓ.
இரண்டுக்குமான வேறுபாடாக நீங்கள் எவற்றை பார்க்கிறீர்கள்?
இப்போ வேறுபாடுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு டயலாக் நாங்கள் பேசுகிற மாதிரி இருந்தால் அதை சரியாக நாங்கள் பேசினா தான் அவங்களுக்கு அதுக்கு மறு பதில் சொல்ல முடியும். இல்லாட்டி அவங்களும் அது கதையே வேறு ஒரு கோணத்தில் போயிடும்.
விளங்காம. ஆமா, ஆமா.
பார்க்குறவங்களுக்கு தெரியாது நாங்கள் என்ன கோணத்தில் கதையை கொண்டு போகிறோன்னு.
ம்.
இப்போ நாங்களும் சரியாக அந்த வசனங்களை நல்லா ஒரு மாதம் 1.5 மாதம் அப்படி நாங்கள் அந்த ஒத்திகையில் நல்லா வசனங்களை நல்லா பாடமாக்கி அப்படி இருந்ததுனால கொஞ்சம் ஒரு அனுபவம் வேணும். ஏன்னா திடீர்னு எல்லாம் ஒரு மேடையில் நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு கொஞ்சம் அந்த வசனங்களை நாங்கள் மறக்காமல் அது சரியாக அந்த முடிவும் ஆரம்பமும் முடிவும் நாங்கள் சரியாக சொல்லணும். அப்போ தான் அந்த அந்த எங்களோட சக கலைஞருக்கு நடிக்க இலகுவாக இருக்கும். இல்லாட்டி அவரும் அவங்களோ அவரோ அந்த அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். இவங்க எதை சொல்ல வந்தாங்க, என்ன கதை அப்படின்னு. எப்படியாவது நாங்கள் அந்த சமாளிக்கிற ஒரு தன்மையும் இருக்கணும். மற்றது உண்மையில் வசனங்கள் நல்ல பாடமாக இருக்கணும். அதில் நாங்கள் மிச்ச கவனமாக இருக்கணும் அந்த மாதிரி விஷயங்களில். ஆனால் அது தொலைக்காட்சி நாடகம் அப்படி இல்லை. ஏதோ வசனங்களை நாங்கள் மாற்றி மாற்றி பேசினாலும் திருப்பி சரி ரீடேக் எடுக்கலாம்.
ம்.
இது வசனம் விட்டால் விட்டது தான், திருப்பி ஒன்றும் பண்ண முடியாது.
மேடை நாடகம் வந்து ஆமா. ம், ம்.
அதுதான்.
இப்ப தொலைக்காட்சி நாடகமாக இருக்கட்டும் அல்லது மேடை நாடகமாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டு என்று நீங்கள் இதை நினைக்கின்றீர்கள்?
பாராட்டு சொன்னால் எனக்கு மேடை நாடகத்தில் தான் நிறைய பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. ஏன்னா டிவி நாடகத்தில் இந்த என்ன அவங்க பார்க்குற ரசிகர்கள் எங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, இதை ரசிகர்களோட முடிஞ்சிடும். இது வந்து நாங்கள் அவங்களோட முன்னிலையில் மேடையில் நடிக்கிறதுனால நாங்கள் நாடகம் முடிஞ்சதோடு வருவாங்க. அதனால நான் நினைக்கிற மாதிரி நாடகம்னு சொன்னால் ஒரு அரங்கத்தில் இருக்கிறது கூட இருக்காது, அவ்வளோக்கு சனம் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நாடகங்களில் பார்க்க வாரது கொஞ்சம் குறைவு. எங்களுக்கும் கொஞ்சம் மன வருத்தம் தான். ஒருத்தர் இதாக இருந்தாலும் நாங்கள் நடிச்சு தான் ஆகணும். அந்த நேரம் 100 200 பேர்ட மத்தியில் நாங்கள் நடிச்சிருக்கிறோம். அப்போ அந்த நேரம் மேடையில் வருவாங்க. அந்த நேரம் நானும் இளம் வயசு, அப்போ டக்குன்னு வந்து ஃபோன் நம்பரை தருவாங்க, பேசுவாங்க, நல்லா செஞ்சீங்க அப்படின்னுவாங்க. இல்லாட்டி ஏதாவது ஒன்று பேரை சொல்லி ஏதோ நீங்கள் அதை சரியாக செய்யலையே அப்படி பண்ணுனீங்க அப்படின்ற அந்த உடனுக்குடனே அந்த கிடைச்சிடும்.
ம். ரெஸ்பான்ஸ் கிடைத்திடும். அதே நேரத்தில் இப்ப இத்தனை பயணங்களில் நீங்கள் ஒரு கலைஞராக சந்தித்த சவால்கள் அப்படின்னு ஒரு சேலஞ்சஸ் அப்படின்னு கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க?
சவால்னு சொன்னால் இப்போ அண்மையில் நாங்கள் வீதி நாடகம் நான் எல்லாம் செய்திருக்கேன். குறும்படம், திரைப்படங்கள், மேடை நாடகம், நடிப்பு துறையில் என்ன முடியுமோ எல்லா பக்கத்துக்கும் நான் போய் வந்த ஒரு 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 ஆசையில் எல்லாமே செய்ய வேணும்னு. அப்போ இளங்கோ அவரோட கதை வசனம் எல்லாமே தயாரித்த ஒரு நாடகம். எல்லா ஊருக்கும் நாங்கள் போனோம். ஒரு மாதம் மாதிரி ஒரு 15-20 நாடகங்கள் மாதிரி நாங்கள் வீதிகளில் செய்தோம். அப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. வீதியிலன்னு சொன்னால் பஸ்ஸு, பஸ் தரிப்பு நிலையம், பாடசாலை, மைதானங்கள், எந்த இடமும் இல்லை, ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி இடங்களில். அப்போ அந்த நேரங்களில் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் வாகனங்களும் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் இடையில திருப்பி நாங்கள் அந்த ரோடை கூட நாங்கள் மாறி வந்து செய்கிற இந்த கதாபாத்திரம் மாதிரி அமைஞ்சது. இப்போ என் கணவர் அப்படி இருந்து பேசி கொண்டிருக்க நேரம் நான் அந்த பக்கம் இருந்து ரோடை மாறி வரணும். அப்போ வாகனங்களும் வருது, நான் அதுலேயே ஒரு கவனமாக இருக்க வேணும். ஏன்னா அந்த அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே நான் வரையும் வேணும். அப்படி வந்து செய்கிறதுக்குள்ளே நிறைய அனுபவங்கள்னு சொன்னால் எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தர், ஒரு ஐயா ஒருத்தர் இருந்து நான் பேசியிருக்கக்குள்ள டக்குன்னு நான் வசனம் பேசுகிறேன், அப்படி சொல்லுமான்னு சொல்லி டக்குன்னு கண் அடிச்சிட்டாரு.
<laughs>
அதுக்கு பிறகு இன்னொரு இடத்துல போன நேரம் எங்களோட நடிக்கிற கலைஞர்கள் அவங்களோட இணைஞ்சு தான் இருப்பாங்க.
ம்.
யாருக்கும் நாங்கள் மேக்கப் எல்லாம் போட்டு இந்த நடிக்கிற மாதிரி இல்லை.
ம். வீதி நாடகங்கள் தானே?
திடீர்னு நாங்கள் வீதி நாடகங்களில் முன்னுக்கு அப்படி வாரது, அந்த மாதிரி தான் நாங்கள் பயிற்சி
ம். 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 செய்கிறது. ஆமா. ம்.
செய்திருந்தார் இளங்கோ அவர்கள். அப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிற நேரம் ஒருத்தர் சொன்னார், இந்த அம்மா நல்லா இருக்காங்க தூக்குவோமா அப்படின்னு. அப்போ எங்களோட சக கலைஞர் பக்கத்துல இருந்து அந்த அம்மாவை தூக்கல, அது ஏண்ட அம்மா அப்படின்னாரு. அது ஒரு என்ன சின்ன மகனால அவர் சொன்னார், அந்த அம்மா தூக்கையில. அப்படியெல்லாம் பார்க்கணும் உண்மையில அவங்க ரசிச்சிருக்கிறாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். அவங்க நாடகங்களை ரசிச்சிருக்காங்க. ஆனால் நல்லா இந்த ஒரு அனுபவமாக இருந்துச்சு.
அதே நேரத்தில நீங்க இப்ப சொன்னீங்க வந்து தொலைக்காட்சி நாடகங்கள், குறும்படங்கள், திரைப்படங்கள், அது இல்லாம மேடை நாடகங்கள், வீதி நாடகங்கள் என்று நீங்கள் அனைத்து விதமான கலையின் நெறிமுறைகளையும் கற்று தேர்ந்து இப்பொழுது இங்கே இருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் எத்தனையோ விதமான கலைஞர்களுடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த கலைஞர்கள், அது குறிப்பாக தமிழ் கலைஞர்களுக்கு இடையே எவ்வாறான ஒரு நட்பு முறை அல்லது உறவு முறை இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
எல்லாரும் நினைக்கிற மாதிரி கலைஞர்கள்னா எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தளவு
என்ன மாதிரியான ஒரு போட்டியும் நிலவுது?
போட்டினா இல்லை, கொஞ்சம் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பொறாமையும் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா சில நேரங்கள் எங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை வெட்டி விடுற நேரங்கள் இருக்குது.
ம்.
நிறைய எங்களுக்கு ஃபோனில் சொல்லிடுவாங்க, நீங்கள் இந்த படத்தில் நடிக்க இருக்கிறீங்க, இந்த குறுந்திரைப்படத்தில், இந்த விளம்பரத்தில் அப்படின்னு வந்தால் அந்த இடையில இன்னொருத்தர் வந்து இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ எனக்கு பின்னால் கேள்விப்படும், இன்னொருத்தரை போட்டாங்க, உங்களை வெட்டிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அது சில நேரம் எங்களோட நாங்கள் கேட்ட சேலரி அந்த மாதிரி அமௌண்ட் அந்த பிரச்சனையும் இருக்கலாம்.
ம்.
என்ன காரணத்திலே சில நேரம் போட்டின்னு சொல்ல முடியாது, பொறாமை தான் அது மிச்சமே. ஏன்னா இவங்களை போடக்கூடாது, இவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு சிலருக்கு இருக்குது, இன்னும் இருக்குது.
ம். ம். இன்னும் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
அது
சில விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, எந்த துறையாக இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டால் தான் வளர முடியும் அந்த துறையில் நாங்கள். அம் வருமானம் எங்களுக்கு சரியாக ஒரு மாதா மாதம் வந்து கொண்டிருந்தால் தான் அந்த துறையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்க முடியும். கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் பொருளாதார தேவைகள் எவ்வாறு நிவர்த்தி செய்யப்படுகின்றன? வருமானத்திற்கான வாய்ப்புகள் எவ்வாறு கிடைக்கப்பெறுகின்றன?
வருமானம் சொன்னால் நீ பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள்லாம் விரும்பி கலைத்துறைக்கு வந்தோம். இப்போ வீட்டில் இப்போ கணவராக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் அவங்க உழைக்கிறாங்க. இப்போ அந்த நேரம் தாய் அம்மா அப்பாவோட இருந்தனால அந்த பிரச்சனை இருக்க இல்லை. இப்போ அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு எங்களோட தேவைகள், எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணுறதுக்கு, மேக்கப் பண்ணுறதுக்கு, ஒரு சலூனுக்கு போக சரி எங்களுக்கு பணம் தேவை. அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஆனாலும் இந்த ஒரு அளவுக்கு தான் எங்களுக்கு வருமானம் கிடைக்கிது, பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா கலைத்துறை வந்து ஆண்களை பொறுத்தவரை கலைத்துறையில் வாரது குறைவு. ஏன்னா அவங்க பகுதி நேரம் முழு நேர வேலையை செய்துட்டு தான் இதில் ஒரு பகுதி நேரமாக தான் அவங்க டைம் கிடைச்சா தான் வந்து செய்கிறாங்க.
வேற வேலைகள. ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா இதில் முழு ஈடுபாடாக இருந்தால் அவங்களுக்கு அவங்களோட குடும்பத்துக்கு வருமானம் முடியாது.
ம்.
ஆனால் பெண்களை பொறுத்தவரை கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு நினைக்கிறேன்.
ஈட்ட முடியாது. ம்.
ஏன்னா
அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருவதற்கான இடங்கள் இருக்கு. ஆமா.
ஆனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த வேறு தொழில் செஞ்சாலும் இந்த கலைத்துறையில் இருக்கிற ஆண்கள் இதில் ஈடுபாடு இருக்குது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
படங்கள் நாடகங்கள் செய்தாலும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாராங்க.
ம்.
பண முதலீடு கூட அவங்க தந்து உதவி செய்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா கலைத்துறை மேலே ஆர்வமும் அக்கறையும் இருக்கிறதுனால.
ம். ம். ஒரு சந்தேகமும் இருக்கின்றது எனக்கு. என்னவென்றால், இப்பொழுது நீங்கள் பேசும்பொழுது ஒரு வட்டார வழக்கோடு பேசுகின்றீர்கள். ஆனால் நீங்க ஒரு தொலைக்காட்சி நாடகத்திலோ, அல்லது ஒரு குறுந்திரைப்படத்திலோ, மேடை நாடகத்திலோ நடிக்கப் போகும் பொழுது, வேறு வேறு வட்டாரங்கள் இருக்கின்றன அல்லவா? யாழ்ப்பாண வட்டார வழக்கு, அல்லது மட்டக்களப்பு, அல்லது மலையகம், கொழும்பு என்று வித்தியாசமான வட்டார வழக்குகள் இருக்கின்றன. அந்த கதாபாத்திரத்தில் பேசும்பொழுது நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள்?
அந்த கதாபாத்திரத்தில் பேசுனேன். இப்போ அண்மையில் அந்தோணி படம், அது முழுக்க முழுக்க யாழ்ப்பாணம் தமிழ் தான் பேசணும். அப்போ நான் படித்தது கொஞ்சம் வெள்ளத்தை ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ அந்த நேரம் கொஞ்சம் யாழ்ப்பாண தமிழ் தான் கொஞ்சம் பேசுனது. அது அப்படியே விட்டு போயிட்டு இப்போ வருஷ கணக்காயிட்டு விட்டு போயிட்டு இப்போ நாங்கள் பேசுகிறது இன்னொரு எங்களோட வழக்கு மொழியாக தான் நாங்கள் பேசுகிறோம். ஆனாலும் இப்போ அங்கே போன உடனே அவங்க அந்த வசனங்களை சொல்லித்தந்து இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிற நேரம் கொஞ்சம் செய்யக்கூடிய இலகுவாக இருந்தது.
ம்.
அதே மாதிரி மலையக தமிழாக இருந்தாலும் அந்த வசனங்களை தந்த பிறகு நாங்கள் அதை அந்த மாதிரி அந்த பாணியில் பேச நாங்கள் பழகி கொள்கிறோம்.
பழகிக்கொள்ள வேண்டும்.
ஓ,
இப்ப நீங்க ஒரு படத்துல பேர் சொன்னீங்க, அந்தோணி அப்படின்னு சொல்லி.
ஓ, அந்தோணி முழு நீள திரைப்படம்.
அது ஒரு முழுநீள திரைப்படம் இல்லையா?
இந்தியா கலைஞர்களும் எங்களோட இலங்கை கலைஞர்களும் இணைந்து எல்லாரும் நிறைய பேர், எங்களோட இலங்கை கலைஞர்கள் நிறைய பேர் அதில் நடிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
நல்ல சந்தர்ப்பம் அந்த படத்தில்.
ம். இந்திய கலைஞர்கள்ல எனக்கு தெரிஞ்சு மிகவும் புகழ்பெற்ற நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள் அந்த படத்துல நடிச்சார்.
அவரும் நடித்தாரோ.
வேற என்னென்ன திரைப்படங்கள் இப்பொழுது நீங்க செஞ்சு கொண்டிருக்கு?
திரைப்படம்னா நான் மௌனமொழி செய்திருக்கிறேன். அது இன்னொரு இப்போ டப்பிங் வேலைகள் இப்போ ஆரம்பிக்குது. இன்னொரு 6 மாத இடையில் அந்த படமும் திரைக்கு வரும். உண்மையில நல்ல ஒரு சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு திரைப்படம் அது. வந்து என்னோட கதாபாத்திரமும் நன்கு பேசப்படும் அந்த படம் வந்தால். விதைகள்னு ஒரு படம், அது இப்போ ஒரு 3-4 வருடம் எடுத்து அது இப்போ 2 வருடத்துக்கு முதல்ல திரையிட்டாங்க.
ஆ.
அந்த படமும் நல்ல. இன்னும் ஒரு சகலகலா கில்லாடிகள்னு அதுலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்.
சகலகலா கில்லாடிகள் இனித்தான் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன.
இனித்தான் படப்பிடிப்பு ஆரம்பமாக போகுது. ஆனால் நிறைய படங்களுக்கு எனக்கு வாய்ப்பு வந்திருக்கு.
ம்.
தொலைக்காட்சி நாடகங்களும் ஒன்று வந்திருக்கு, சிங்கள மொழி நாடகம், மற்றது திரைப்படங்கள், குறுந்திரைப்படங்களும் வந்திருக்கு. ஆனால் எல்லா மாதிரியும் நான் நடிக்கிறேன் அப்படின்னா எனக்கு அது சரியான விருப்பம். ஏன்னா நேரத்தோடு நான் இப்போ ஒரு வருடத்துக்கு முதல்ல ஒரு முஸ்லீம் கேரக்டர், எனக்கு அப்படி கேரக்டர் நான் ரெண்டே ரெண்டு தான் இது வரைக்கும் செஞ்சுருக்கிறேன். நான் எல்லாமே தமிழ் பேசுகிற மாதிரி கதாபாத்திரங்கள் தான்.
கதாபாத்திரங்கள். ஆமா. ஆமா.
அதே அந்த மொழியில் அது வந்து இன்னொரு மாதிரி பேசணும், அது அதை மாதிரி பேசி அது கொஞ்சம் இலகுவாக இருந்துச்சு எனக்கு பேசி செய்துட்டு.
பரிமாணமாக. ம். அதாவது இப்ப நீங்க குறுந்திரைப்படங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள் என்பதை தாண்டி திரையில் திரையிடப்படுகின்ற திரைப்படங்கள், அதாவது ஒரு திரையரங்குக்கு சென்று நாங்கள் நடித்த காட்சியை திரையில் பார்க்கின்றோம் அப்படி என்கின்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது?
திரையரங்கில் பார்க்குற நேரம் அந்த ஏன்னா படங்கள் பிரம்மாண்டமாக தெரியுது எங்களுக்கு. அப்படி பார்க்குற நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட உருவங்களாக இருக்கட்டும், நாங்கள் எங்களோட வசங்களாக இருக்கட்டும், என்ன அந்த க்ளோஸ்அப்பில் வச்சு எடுக்கிற நேரம் எங்களுக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் அதை தான் ஆசைப்பட்டேன். சிறு வயதில் அந்த படங்களை பார்த்து தான் ஆசைப்பட்டேன். அந்த திரைப்படங்களை பார்க்குற நேரம் எனக்கு உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அதே நேரத்தில் நீங்க சொன்னீங்க சகோதர மொழியான சிங்கள மொழி படைப்புகளிலேயும் பணியாற்றி இருக்கீங்க.
ஓ,
இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள மொழி படைப்புகளுக்கும் தமிழ் மொழி படைப்புகளுக்குமான வேறுபாடுகளாக நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்கள்?
வேறுபாடுனா அவங்க வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி நாடகமாக இருக்கட்டும் இலகுவாக எடுத்து முடிச்சிடுறாங்க. எங்களோட தமிழ் கலைஞர்களை பொறுத்தவரை வருமானம் மிக பிரச்சனையாக இருக்குது. அதனால கொஞ்சம் அவங்க காலதாமதமாகி தான் எடுக்கிறாங்க. அவங்களோட ஒரு படைப்பாக இருக்கட்டும், ஒரு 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 நாளோ 2 நாள்லேயே அவங்க ஒரு ஒரு கிழமையில சரி எடுத்து முடிச்சிடுவாங்க. எங்களோட தமிழ் கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதுதான் வேறுபாடு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து என்னென்னு சொன்னால் படம், அந்த திரைப்படங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சி நாடகங்களாக இருக்கட்டும், மேடை நாடகமாக இருந்தாலும் எல்லா கலைஞர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுத்து எல்லா மாதிரி இதுகளையும் முடிச்சிடுறாங்க. எங்களோட தமிழ் கலைஞர்களுக்கு கொஞ்சம்
வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது.
குறைவாக இருக்குது.
நாங்க கொஞ்சம் விருதுகள் பற்றி பார்ப்போம்.
ஆ
அதாவது எனக்கு முன்னால் சில சான்றிதழ்கள் இருக்கின்றன.
ஆ
அனைத்துமே அதாவது நிறைய சான்றிதழ்கள் உங்களோட சான்றிதழ்கள் இருக்கு.
இதுக்கு
அதுல நாங்க தேர்ந்தெடுத்த சில சான்றிதழ்களாக அகில இலங்கை கிராமிய கலை ஒன்றியம் ஷாமிலா நிசார் அவர்களுக்கு வழங்கியது 2021இல் மூத்த ஊடகவியலாளர், மூத்த கலைத்துறையில் பணியாற்றியவர் அப்படி என்கின்ற இந்த சான்றிதழ் பற்றி குறிப்பிடுங்க.
இந்த சான்றிதழை குறிப்பிட்டேன்னு சொன்னால் அது ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான். என்ன சான்றிதழ் கிடைக்கிறது வந்து அவங்களே தேடி பார்த்து எங்களுக்கு தர வேண்டியது. இப்போ வந்து உண்மையில் சான்றிதழும் இந்த மாதிரி விருதுகளும் நாங்கள் பணம் கொடுத்து தான் நிறைய பேர் வாங்குறாங்க. இதெல்லாம் எனக்கு தானாக கிடைச்சது, திறமைக்கான ஒரு கிடைத்த ஒரு
உங்களுடைய திறமைக்கான புதிய அலை கலை வட்டத்தால கலாமித்ரா விருது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
உண்மையில் அதுவும் ஒரு சந்தோஷமான விடயம் தான் கலாமித்ரா விருது.
அதே போன்று இன்ஸ்டிடியூட் ஆஃப் சிங்கள கல்ச்சர் நிறுவனத்தினால் உங்களுக்கு 2023இல் இவ்வாறான ஒரு சான்றிதழ் கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
ஓ, அதுவும் கிடைக்கும்.
எம்ஜிஆர் ஆர்ட் ஸ்டேஜ் நினைத்ததை முடிப்பவன், அதிலும் உங்களுக்கு 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட சான்றிதழ்.
ஒளி ஒளி ஓ, அந்த நேரம் நிறைய ஒளி ஒளி மேடை நடன நிகழ்ச்சிகளோ அந்த அதிலே நான் பங்கு பற்றிருக்கிறேன், நிறைய செய்திருக்கிறேன்.
மேடை ஆமா, நடன நிகழ்ச்சிக்கு. அதே போன்று நேஷனல் தமிழ் டிராமா ஃபெஸ்டிவல் 1992 1992இல் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது அல்லவா? ஆல் சிலோன் தெலுங்கு காங்கிரஸ் நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழாக இது இருக்கின்றது.
ஓ, அணை நாடகத்தில் சிறந்த துணை நடிகைக்கான விருது, துணை நடிகைக்கான விருது.
சிறந்த துணை நடிகைக்கான இந்த விருதுகள் அப்படி என்பது உங்களுக்கு உங்களுடைய பயணத்தில் எந்த அளவு தூரத்திற்கு உங்களை இன்னும் ஊக்கம் கொள்ள வைத்ததாக இருக்கின்றது?
விருதுகள் உண்மையில் எங்களுக்கு உற்சாகப்படுத்துது. நாங்கள் எந்த நாடகமாக இருந்தாலும், எந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும், படமாக இருந்தாலும் நாங்கள் நல்லா நடிக்கணும், நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நாங்கள் செய்கிறது. அந்த நேரம் இந்த மாதிரி விருதுகள் கிடைக்கிற நேரம் இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமாக. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் 1990 அந்த காலகட்டத்தில் கலைஞராக இருந்த ஒரு காலகட்டம் வித்தியாசமான ஒரு காலகட்டம். இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முற்று முழுவதுமாக தொழில்நுட்பத்தோடு இணைந்ததாக, அதாவது நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் முழுவதுமாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் மற்றும் ஸ்மார்ட் ஃபோன் அப்ளிகேஷன்ஸோடு தான் எங்களுடைய கலை பயணமும் தொடர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. அந்த வேறுபாட்டோடு நீங்கள் எவ்வாறு பொருந்தி போகின்றீர்கள்?
அந்த நேரம் வந்து எது நடந்தாலும் நாங்கள் வந்து பேசி அந்த மாதிரி. இப்போ அப்படி இல்லை, எல்லாமே தொலைபேசி இருக்கிறதுனால இலகுவாக எல்லாமே சீக்கிரமாக முடியுது. இப்போ ஒரு ஆடிஷனாக இருந்தாலும் ஒரு தொலைபேசியிலே எங்களுக்கு வந்து இப்படி இந்த மெசேஜுகளை அனுப்பி விடுவாங்க. ஒரு வீடியோ சரி நாங்கள் செய்து அனுப்புகிறோம். அந்த நாளில் அப்படி இல்லை. ஆனால் அந்த நாளில் நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. இப்போ வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நாங்கள் வீடியோ செய்து தனியாக அனுப்பி அதில் தேர்வாகி அந்த மாதிரி வர நேரம் கொஞ்சம் குறைவு.
ஆமா. அப்ப இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி அனைவருமே வாய்ப்புகள் தேடும் பொழுது மிக நிறைய பேர் முயற்சிக்கின்றார்கள் இல்லையா?
ஓ ஓ நிறைய முயற்சிக்கிறாங்க. அந்த நாளில் அப்படி இல்லை.
அதனால வாய்ப்புகள் குறைவா.
ஓ
அப்படி முயற்சிக்கும் பொழுது இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள், நிறைய இளைஞர்கள், இளம் பெண்கள் கலைத்துறைக்கு வருகின்றார்கள். வரும்பொழுது உங்களுக்கு அவர்களை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? அதாவது அவர்கள் வந்து உங்களுடன் பேசும்பொழுது நீங்கள் ஒரு மூத்த கலைஞராக இருக்கின்றீர்கள், எங்களுக்கு சில அறிவுரைகள் கூறுங்கள் அப்படின்னு உங்களோட பழகி இருக்கிறாங்களா?
அப்படி இல்லை. இப்போ சமீபத்தில்னா சில இளம் வயதினர் வந்து காலை விழுந்து அம்மா அப்படின்னு சொல்லி அந்த காலை வணங்கிட்டு எதுவும் செய்ய போகல எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் மூத்த கலைஞர்னு சொல்லி அந்த இது மனசுக்கு எடுக்க இல்லை. ஆனால் அவங்க அதை மதிக்கிறாங்க. மதித்து செய்யும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஐயோ வேணாம் தம்பி காலை தொடுறதுக்கு அப்படின்னு சொல்லி. நான் இப்போ வந்து உண்மையில் முன்னை விட நிறைய இளம் கலைஞர்கள் தான் படப்பிடிப்பாக இருந்தாலும் அலங்கார ஒப்பனை அந்த மாதிரி இதுகெல்லாம் நிறைய பேர் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட அந்த அந்தோணி படத்தில் நிறைய பெண்கள் அந்த மேக்கப் அந்த மாதிரி இதில் 2-3 பேர் அந்த ஈடுபாடாக இருக்கிறாங்க. பார்க்குற நேரம் ரொம்ப சந்தோஷமாச்சு. மிச்சம் அவங்க வந்து ஆர்வமாக செய்கிறாங்க. முன்ன அப்படி இல்லை, ஒருத்தர் 2 பேர் அப்படித்தான் இருப்பாங்க. அது ஆண்கள் கொஞ்சம் வயதானவர் தான் அந்த மாதிரி ஒரு துறைக்கு வந்தாங்க. இப்போ இளம் வயதினர் அநேகமாக வந்திருக்கிறாங்க ஈடுபாடோடு.
நிறைய அதிகமானோர் வருவதை பார்க்கக்கூடியது. நிச்சயமாக இத்தனை நேரமும் உங்களுடைய கலை அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நாங்கள் மனமார்ந்த மகிழ்ச்சியோடு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
என்ன இவ்வளோ நேரம் நேர்காணல் கண்ட உங்களுக்கு நன்றி. தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நன்றி. என் நேர்காணலை இவ்வளவு அழகாக படம் பிடித்த ஒளிப்பதிவு செய்த குழுவினருக்கு அன்பான என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.